வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. சற்று முன்பு எடப்பாடி பழனிசாமி எல்லாம் ஒரு ஆளே கிடையாது பரபரப்பு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. இந்த தகவலை பற்றித்தான் இந்த காணொலியில நம்ம தெள்ளத்தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளே கிடையாது, வெற்று ஆள், ஒன்றுத்துக்கும் உதவாத டம்மி அப்படின்லாம் சொல்லிட்டு நம்முடைய எடப்பாடி பழனிசாமியை வந்து பார்த்திங்கன்னா கிழி கிழி என கிழித்து கொண்டு கடிந்து கொண்டதாக தகவல்கள் அப்படின்றது ஒரு புறம் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே பல்வேறு விதமான தகவல்கள் என்பது வெளியாகிக்கிட்டு இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஏன் செங்கு போன்றவர்களே வந்து அதிமுகவிலிருந்து விலகிறதுக்கான டைம் வந்து நெருங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது கசிய விடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஸோ செங்கோட்டையனெல்லாம் அதிமுகவில் மிகவும் சீனியாரிட்டியை சேர்ந்த வந்து லீடராக வந்து இருக்கிறார். ஸோ ஒருவேளை அவரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாற வேண்டிய ஒரு சூழல்கள் இருந்தது என்றால் நிறைய மாற்றங்கள் என்பது நடந்து அரங்கேறுமே தவிர வாய்ப்புகள் என்பது கிடையாது அப்படின்னு வந்து சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளே கிடையாது அப்படின்றதையும் வந்து அவர் மீண்டும் மீண்டும் வந்து உறுதிப்படுத்தப்பட்டு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. யாரெல்லாம் ஒரு ஆளே கிடையாதுன்னா எடப்பாடி பழனிசாமியெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, அந்த அளவுக்கு ஒரு ஒர்த் லெவலான ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது சொல்லப்பட்டிருக்கிறதை நம்மால் வந்து பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்தப்பட்டு பார்க்க முடிகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் பல்வேறு விதமான சண்டைகள் சச்சரவுகள் என்பது நடந்து கொண்டிருக்கு. தலைமை சரியில்லை, ஆட்சி சரியில்லை, கட்சி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுக்கள் என்பது முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ எடப்பாடி பழனிசாமிலாம் நாங்கள் பெருசாக மதிக்க வேண்டிய ஒரு சூழல்களே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது எல்லாமே நிச்சயமாக ஏற்கத்தக்க கூடியதா அல்லது ஏற்கத்தகாத விஷயமா என்பதை நீங்கள் தான் வந்து கூற வேண்டும், மக்கள் தான் வந்து கூற வேண்டும், மக்களுக்குத்தான் அனைத்தும் தெரியும் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வெற்றிகளை பெறாத ஒரு நபராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். ராஜதந்திரத்தில் தன்னுடைய வெற்றியை அரங்கேற்றி விட்டார். அரசியலில் ஆனால் இன்னும் பெருமளவு வெற்றிகள் என்பது கிடைக்கப்படவில்லை என்பதே நம்மால் வந்து கூறப்பட்டு கொண்டு இருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி எல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர்கள் சில விதமான குழுக்களாக பிரிந்து சில விதமான நடவடிக்கைகளை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக சொல்லிக்கிட்டு இருப்பதா தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. ஸோ எடப்பாடி ஆண்மை இல்லாதவர், ஸோ அவருடன் வந்து நாங்கள் தொடர்புகளை வைத்து கொள்ள மாட்டோம்ன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, அரசியலில் என்னென்னலாம் நடக்கப் போகிறது என்பது குறித்த.